Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரெண்டு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று வந்து ரொம்பவே வந்து ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருந்தது. ஒரு விஷயம், ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னா, ரஜினி சார் சமீபத்தில் ஹைதராபாத்துக்கு போயிட்டு வந்திருந்தார். அதை மட்டும் செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய திருப்பூரில் சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிட்டு அவர் லேண்ட் வாங்கியிருந்தார். அதுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக வந்திருந்தார். ஸோ அவர் அங்கே ஆந்திராலேருந்து இங்கே சென்னைக்கு ட்ராவல் பண்ணும்போது அந்த ஒரு ஃப்ளைட்டில் வந்து அவர் ட்ராவல் பண்ணிருக்காரு. அந்த ஒரு வீடியோ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருந்தது. அதை பார்த்த ரஜினி சாரோட ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக லைக் அண்ட் பார்த்து கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த லோக்கல் ஏரோப்ளேன் அந்த ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் வந்து எக்கானமி கிளாஸில் தான் உட்காந்துட்டு வர்றாரு. ஸோ ரொம்ப கன்ஜஸ்டடாக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த ஒரு இதில் உட்காந்துட்டு வர மாதிரி இருக்குது. ஸோ அதை பார்க்கும்போது ஃபேன்ஸ்லாம் ரொம்ப கொந்தளிக்கிறாங்க. சில பேர்லாம் வந்து லைக் ஆனவனத்தை வந்து திட்டி தீக்கிறாங்க. உங்கள் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் தான் வந்து படம் நடிக்கிறாரு, அவருக்கு வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் கிளாஸில் டிக்கெட் புக் பண்ணி தரலாம். சரி, லோக்கல் ஃப்ளைட்லேருந்து டிக்கெட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக விற்று தீர்ந்துடும். சில நேரத்தில் சில ஃப்ளைட்டில் கிடையவே கிடையாது. ஸோ அங்கே வந்து பிஸ்னஸ் கிளாஸே இருக்காது, எக்கானமி கிளாஸ் மட்டும் தான் இருக்கும். அப்படி இருந்தால் கூட கொஞ்சம் சீட்டையாவது கொஞ்சம் முன்னாடியே கொஞ்சம் நீங்கள் புக் பண்ணிடலாம். அவர் வந்து ஏதோ பின்னாடி கடைசியாக உட்காந்துட்டு வர்றாரு, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சன் பிக்சர்ஸ்லாம் அவரை வச்சு படம் எடுக்கிறாங்க, தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க எங்கள் ரஜினி சாரை. நீங்கள் என்னடானாக்கா ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம வந்து கடந்து தான் போகணும். ஏன்னா ரஜினி சாரே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வந்து விரும்ப மாட்டார். அவர் வந்து எக்கானமிக் கிளாஸ் தான் அவர் வந்து ப்ரிஃபர் பண்ணுவார்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அங்கே திருப்பூர்கிட்ட பன்னெண்டு ஏக்கருக்கு இடத்த வாங்கி போடுறவருக்கு ஒரு டிக்கெட் புக் பண்ணி போக தெரியாதா? அது ஒரு மேட்டரே கிடையாது. அவர் ஆல்வே வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா he always prefer வந்து அந்த ஒரு நார்மல் லைஃப் தான். அவர் போட்டிருக்க செப்பலே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சாதாரண செப்பலாக தான் இருக்கும். ஸோ அதனால இது வந்து நம்ம கடந்து போயிடலாம். ரஜினி சாரே அது விரும்பாத போது நம்ம அதை பற்றி பேச தேவையில்ல. ஆனால் அடுத்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு போது சென்னை ஏர்போர்ட்ல வந்து இறங்கி அவர் வரும்போது அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து ரஜினி சார் செக்யூரிட்டி இருக்கிறவர் ரஜினி சாரை நிறுத்தி செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவர் அனுப்புறாரு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொன்று விஷயம் ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக பண்ணிருந்தது. ஸோ ரஜினி சாரை பார்த்தா தெரியாதா, அவரை போயிட்டு எதுக்கு செக் பண்ணிருக்காங்க இவங்க, ஸோ யாரை செக் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு கூடமா தெரியாது அப்படின்ற ஒரு விவாதமும் கிளம்பிருந்தது. ஆனால் அதுவுமே நம்ம கடந்து போயிடலாம். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு எல்லாருமே ஒன்று தான். சிட்டிசன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே நூற்றி நாற்பது கோடி பேரும் எல்லாருமே வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில விஷயத்துல நம்ம வந்து கடைபிடிச்சு தான் ஆகணும். ஏர்போர்ட்டுக்குள்ளே போறாங்கனாக்கா செக்யூரிட்டிக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுத்து தான் ஆகணும். நான் பெரிய ஆளு, நான் அப்படி பண்ண மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது.